ஸோ அருகம்புல் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதனால கஷாயம் மாதிரி பண்ணி ஒரு 30 ml சாப்பிட்ட பிறகு 2 வேளை.
இப்போ அப்பாவுக்கு வந்துட்டு ஒரு 10 வருஷமா psoriasis இருக்குது.
சரி.
அவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த அந்த தங்க நகை செய்வாங்களே அந்த இடத்துல வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
சரிங்க.
அதனால அவங்க தொடர்ந்து மருந்து சாப்பிட்டாலுமே சரியாகிற மாதிரி இருக்கு, திருப்பி வந்துனே இருக்குது. இப்ப அவங்க அதனால உங்க ஃபுல்லாவே ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லா போட்டுனே போறாங்க. அவங்களுக்கு அது ஒரு மாதிரி நடக்கவே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கவே.
ம். சரி. ஓகேம்மா. அதாவது நம்ம உடல்ல கொஞ்சம் உஷ்ணம் அதிகமா ஆகும் பொழுது, கட்டாயம் இது கொஞ்சம் அதிகமான ஒரு பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். பயப்பட வேண்டாம். கண்டிப்பா இத குணப்படுத்திடலாம். ஏன் திரும்ப திரும்ப வரா மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நோய்க்கான முதல் காரணத்துக்கு சிகிச்சை எடுக்காம, அதோடைய அறிகுறிகளுக்கு மட்டுமே மருந்துகள் எடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இந்த தோல் பிரச்சனைக்கு நான் பல வருஷமா மருந்து எடுத்துட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மெடிசன் ஸ்லிப்பு, அவங்களுடைய ப்ரிஸ்கிரிப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா, அரிப்புக்கு ஒரு மாத்திரை, லோஷன் நிறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு மூட்டுகளில் கூட தோல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வலிகள் வந்திருக்கும். ஸோ அந்த வலிக்குரிய மாத்திரைகள், சத்து மாத்திரைகள், இந்த மாதிரி மெடிசன்ஸ் தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஸ்கின் பேஷண்ட் அப்படின்னு வரும்பொழுது நம்மளுடைய மூலிகை ட்ரீட்மெண்ட்ல என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழிவுகளோட தேக்கத்தை வெளியேற்றிட்டு ரத்தம் சுத்திகரிக்கக்கூடிய மருந்துகள் எடுத்துக்கிட்டாலே கண்டிப்பாக இதை சரி பண்ணிக்கலாம். நாங்கள் கொடுக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வாரத்திலே நல்ல முன்னேற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். தோல் அரிப்பு, தடிப்பு தடிப்பாக வர்றது, தோல் தடிமனாக இருக்கும், தோல் ரொம்ப வறட்சியாக இருக்கும். இந்த எல்லா பிரச்சனைகளும் ஒரே வாரத்திலே படிப்படியாக அறிகுறிகள் குறைய ஆரம்பிச்சிடும். 3 மாதத்துல கம்ப்ளீட்டாக உங்களுக்கு சரியாயிடும். நோய்க்கான முதல் காரணத்துக்கு சிகிச்சை எடுக்கிறது நல்லது. சிறப்பான ஒரு பிளட் பியூரிஃபையர் நம்ம எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அருகம்புல் எடுத்துக்கலாம். ஸோ அருகம்புல் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதனால கஷாயம் மாதிரி பண்ணி ஒரு 30 ml சாப்பிட்ட பிறகு 2 வேளை காலையிலும் நைட்டும் எடுத்துக்கிட்டு வரலாம். ஸோ ஒரு 15 டேஸ் மட்டும் எடுங்க போதும். நம்முடைய ஆர்ஜர் மருத்துவமனை கிருஷ்ணகிரியில் இருக்குது. தமிழ்நாட்டில் 36 பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் நியர்பை பிரான்ச்சில் போய் பாருங்கள், கண்டிப்பாக இதற்கு தீர்வு உண்டு.
தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR herbal hospital, 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.